முதல் வாசகம் எழுந்து இயேசுவின் திருப்பெயரை அறிக்கையிட்டு கழுவ பெற்று திருமுழுக்கு பெறும் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இறை வசனங்கள் மூன்று முதல் பதினாறு அந்நாட்களில் பவுல் மக்களை நோக்கி கூறியது நான் ஒரு யூதன் சிசிலியாவில் உள்ள தர்சு நகரத்தில் பிறந்தவன் ஆனால் இந்த நகரில் வளர்க்கப்பட்டவன் கமாலியலின் காலடியில் அமர்ந்து நம் தந்தையரின் திருச்சட்டங்களில் நுட்பமாக பயிற்சி பெற்றவன் நீங்கள் அனைவரும் இன்று கடவுள் மீது ஆர்வம் கொண்டுள்ளது போன்று நானும் கொண்டிருந்தேன் கிறிஸ்துவ நெறியை சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் கட்டி சிறையில் அடைத்தேன் சாகும் வரை அவர்களை துன்புறுத்தினேன் தலைமை குருவும் மூப்பர் சங்கத்தாரும் இதற்கு சாட்சி இவர்களிடமிருந்து தமஸ்க நகரில் உள்ள சகோதரர்களுக்கு கடிதங்களை பெற்றுக்கொண்டு அங்குள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து தண்டிப்பதற்காக அங்கு சென்றேன் நான் புறப்பட்டு தமஸ்க நகரை நெருங்கிய போது நண்பகல் நேரத்தில் திடீரென வானிலிருந்து ஒரு பேரொழி என்னை சூழ்ந்து வீசியது நான் தரையில் விழுந்தேன் அப்போது சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று குரலை கேட்டேன் அப்போது நான் ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டேன் அவர் நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்றார் என்னோடு இருந்தவர்கள் ஒளியை கண்டார்கள் ஆனால் என்னோடு பேசியவரது கேட்கவில்லை ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என நான் கேட்க ஆண்டவர் என்னை நோக்கி நீ எழுந்து தமஸ்குவுக்கு செல் நீ செய்வதற்கென குறிக்கப்பட்டுள்ளவை அனைத்தும் நீ அங்கே உனக்கு கூறப்படும் என்றார்

மீண்டும் பார்வையடையும் என்றார் அந்நேரமே நான் பார்வை பெற்று அவரை பார்த்தேன் அப்போது அவர் நம் மூதாதையரின் கடவுள் நம் திருவுளத்தை அறியவும் தம் நேர்மையாளரை காணவும் தம் வாய்மொழியை கேட்கவும் உமை ஏற்படுத்தியுள்ளார் ஏனெனில் நீர் கண்டவைகளுக்கும் கேட்டவைகளுக்கும் அனைவர் முன்பும் நீர் இருக்க வேண்டும் இனி ஏன் காலம் தாழ்த்த வேண்டும் எழுந்து அவரது திருப்பெயரை அறிக்கையிட்டு மது பாவங்களிலிருந்து பெற்று திருமுழுக்கு பெறும் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி